இப்போ நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த அட்டிகை பாருங்கள், ரொம்பவே அழகான டிசைன் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம ட்ரெடிஷ்னல் டிசைன். ஸோ எப்போவுமே வந்து நம்மளோட அம்மா, அதுக்கப்புறம் வந்து நம்ம பாட்டி காலத்துலலாம் இந்த மாதிரி அட்டிகை வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து வச்சுருப்பாங்க. அந்த டிசைன் கலெக்ஷன் நம்ம டி நகர் சரவணா எலைட் ஷோரூமில் வந்து வச்சுருக்காங்க. அதாவது கிராம் வெயிட் வந்து உங்களுக்கு 3 பவுண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய டிசைன். ஸோ நீங்கள் பாருங்கள், டிசைன் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்து 3 பவுண்டில் இருந்தே இருக்கும். சிலது வந்து உங்களுக்கு பெண்டன்ட் இருக்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. சிலது வந்து வித்தவுட் பெண்டன்ட்லேயே வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து கிடைக்கிது. ஸ்டோன் வெயிட் வந்து ஃபுல்லாகவே லெஸ் பண்ணிவிடுவாங்க. ஸ்டோன் வெயிட் வந்து லெஸ் பண்ணிவிடுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெண்டன்ட் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. இது வந்து வித் பெண்டன்ட்டோட வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இந்த டிசைனுமே ரொம்ப நல்லா இருக்குது. அழகாக வந்து கஜலட்சுமி இருக்கிற மாதிரியான டிசைனுமே வச்சுருக்காங்க. ஸ்டோன் வெயிட் ஃபுல்லாகவே லெஸ் பண்ணிவிடுவாங்க. 100% வந்து உங்களுக்கு லெஸ் பண்ணிவிடுவாங்க. கோல்டு ரேட்டு கூட நமக்கு வந்து தனியாக வந்து சார்ஜ் போடுவாங்க. அந்த டீட்டெயில் எல்லாமே.